ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சாரதா வீட்டை காட்டுறாங்க. பாட்டி வந்து நேற்று குமரன் நடிச்சான்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. நர்மதா வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அதில் குமரன் வராரு. மாமா டிவியில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே டிவியை பார்க்குறாங்க. கங்கா வந்து அது வீடியோ எடுத்து காவேரிக்கு சென்ட் பண்ணுறாங்க. காவேரி வந்து அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. கங்கா குமரனை போய் கடையில் பார்க்குறாங்க. ஏங்க என்கிட்ட உண்மையாக மறைச்சிங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இன்னைக்கும் போடுவாங்களா என்னன்னு தெரியலையே, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூப்பராக நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரனும் கங்காவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வாழ்த்துறாங்க. காவேரி அந்த பிளேஸ்க்கு வராங்க. காவேரியும் குமரனை வாழ்த்துறாங்க. தாத்தாவும் டிவி பார்க்கும்போது குமரன் நடிச்ச அந்த வீடியோவை பார்த்துருப்பாரு. தாத்தா விஜயும் வாழ்த்து சொல்றதுக்காக வராங்க. குமரன் வந்து சொல்றாரு, அப்பெல்லாம் அடுக்கு விஜய் தானே எடுத்தீங்க, விஜய் லோக்கல் லெவலில் தான் தெரியும், என்னை வந்து வேர்ல்டு வைடில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்தோஷத்துல தனக்கான புரியாம ஆடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. விஜய் வந்து அது கேஷுவலாக எடுத்துக்கிறாரு. நான் உரிமையோட எத்தனை டைம் குமரன் கிட்ட பேசியிருக்கேன், பட் இவர் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறாரு, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. குமரன் வந்து விஜய் கிட்ட சாரிப்பா, நான் விளையாட்டுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் தாத்தாவும் பாய் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. Thank you.